முன்னாள் பாலர் பள்ளி ஆசிரியர் எம் இந்திரா காந்தியின் முன்னாள் கணவர் கே பத்மநாதன் என்ற முகமது ரிடுவான் அப்துல்லாவை கைது செய்வதற்கு தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் துறை வெளியிட்டுள்ள அறிக்கைக்கு அந்த மாதுவின் வழக்கறிஞர் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இந்திரா காந்தியின் முன்னாள் கணவரை தேடி வரும் போலீசாரின் நடவடிக்கை குறித்து பொதுமக்கள் எந்த ஓர் ஆருடமும் கூற வேண்டாம் என்று போலீஸ் படை தலைவர் டத்தோ ஸ்ரீ காலித் இஸ்மாயில் வெளியிட்ட அறிக்கையை இந்திரா காந்தியின் வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன் கடுமையாக சாடினார். 16 ஆண்டுகளாக வெற்று வாக்குறுதிகளை அளித்த பிறகும் போலீஸ் துறை ஆருடங்களை மட்டுமே கூறி வரும் நிலையில் பொதுமக்கள் ஆருடங்கள் எதனையும் சொல்ல வேண்டாம் என்று கூறுவது வேடிக்கையாக இருக்கிறது என்று ராஜேஷ் நாகராஜன் குறிப்பிட்டார். இந்திரா காந்திக்கும் பிரித்து வைக்கப்பட்டுள்ள அவரின் மகளுக்கும் மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் துறை தொடர்ந்து சாக்கு போக்குகளை கூறி வருவதை காட்டி செயலில் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்திரா காந்தியின் முன்னாள் கணவர் ரிடுவான் அப்துல்லாவை தேடும் நடவடிக்கையை போலீஸ் துறை நாடு முழுவதும் விரிவுபடுத்த வேண்டும் என்று ஈப்போ உயர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவுக்கு ஏற்ப அந்த நபரை தேடும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக IGP நேற்று அறிவித்தது தொடர்பில் வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன் எதிர்வினை ஆற்றினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.